Welcome to AswiKavi Creatives. Hi friends, நான் உங்கள் அஸ்விகவி பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பாருங்கள், வால்பாறையிலேருந்து ஒரு சிஸ்டர் வந்து பீட்ஸ் கேட்டிருக்கிறாங்க. என்னென்ன கலர்ஸ் என்ன குவான்டிட்டி கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு தேவைனாலும் வாங்கிக்கலாம், உங்களோட விருப்பம் தான். இந்த ஹாஃப் கேஜி 1 kg அந்த மாதிரி மினிமம் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். குவான்டிட்டி அதிகமாக தான் வாங்கணுங்கிறது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்படுறவங்க 8489753986 அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ரெட்டுலேயும் ப்ளூலேயும் வந்து 100 கிராம்ஸ் கேட்டிருக்கிறாங்க. எல்லாமே நெல்லிக்காய் பீட்ஸ் தான், ஃபஸ்ட் குவாலிட்டியான பீட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். மணி பாருங்கள்லாம் எந்த அளவுக்கு ஷைனிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இது டார்க் ப்ளூ, இங்கு ப்ளூன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ப்ளூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நமக்கு நல்லா கூடையில் போடும்போது அந்தளவுக்கு அழகாக இருக்கும். அதே போல் ஒயிட்டில் வந்து ஒரு 50 கிராம்ஸ் மட்டும்தான் கேட்டிருக்கிறாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு வந்து அந்த ஷைனிங் தெரியுதுன்னு பாருங்கள். கண்ணாடி மாதிரியே உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். உள்ளே இருக்கிறது அந்த அளவுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும். ஸோ ஃபஸ்ட் குவாலிட்டி பீட்ஸில் மட்டும்தான் நமக்கு இந்த அளவுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக கிளாஸ் மாதிரியே நமக்கு கிடைக்கும். இது ஒரு 50 கிராம். அடுத்து வந்து ராமர் பச்சை இல்லைன்னா ராமர் ப்ளூன்னு சொல்லுவோமே அந்த மாதிரி கலரு. இது வந்து ஒரு 1/4 கிலோ 250 கிராம் கேட்டிருக்காங்க. நீங்கள் பேக்கெட் சைஸை வச்சே தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், இது குவான்டிட்டி அதிகமாக இருக்கும். நமக்கு இந்த 100 கிராம்ஸுங்கிறது குவான்டிட்டி கம்மியாக இருக்கும். பாருங்கள், இது 100 கிராம்ஸு, இது 50 கிராம்ஸு, இது 250 கிராம்ஸு. ஸோ நீங்கள் ஒவ்வொரு கலர்லேயும் எந்த அளவுக்கு குவான்டிட்டி தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா கலருமே அவைலபிளாக இருக்குது. ஒயருமே அவைலபிளாக இருக்குது. கிளாஸ் ஒயர், நார்மல் ஒயர் எல்லாமே இருக்குது. எல்லாமே ரீசனபிளான ரேட்டில் ரொம்ப குவாலிட்டியாக கொடுத்துட்ருக்கோம். Thanks for வாட்சிங். Thank you friends.